அதிபர் தேர்தலில் ஜோ பைடனுக்கு ஆதரவு, பாரம்பரிய நிலைப்பாட்டை மாற்றிய அமெரிக்க யூதர்கள். வரும் 2024 அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜோ பைடன் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று 40% யூதர்கள் கருதுவதாக புதிய கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. வெறும் 26% யூதர்கள் மட்டுமே டொனால்டு ட்ரம்பை ஆதரித்துள்ளனர். ஹமாஸின் அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலைகளுக்கு எந்த ஆட்சேபமும் தெரிவிக்காமல் முழு ஆதரவை வழங்கி வந்தார் ஜோ பைடன். இது அமெரிக்க வாழ் யூதர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. இதுநாள் வரை அவர்கள் டொனால்டு ட்ரம்பின் குடியரசுக் கட்சிக்கே தங்களது ஆதரவை வழங்கி வந்தனர். குடியரசுக் கட்சிதான் ஆப்கானிஸ்தான், ஈராக் ஆகிய போர்களை ஜார்ஜ் புஷ் தலைமையில் நடத்தியது. கடந்த 2020ஆம் ஆண்டு 63% யூதர்கள் டொனால்டு ட்ரம்பை ஆதரித்தனர். வெறும் 17% யூதர்கள் மட்டுமே ஜோ பைடனை ஆதரித்தனர். ஆனால் இன்று அந்த நிலை தலைகீழாக மாறியுள்ளது. குடியரசுக் கட்சியின் வேட்பாளரை விட ஜனநாயக கட்சி வேட்பாளரை இஸ்ரேல் ஆதரவு அமெரிக்க வாக்காளர்கள் ஆதரிப்பது மிக அரிதான நிகழ்வு. கடந்த 20 ஆண்டுகளில் இதுபோன்ற நிகழ்வு நடப்பது இதுவே முதல் முறை. அமெரிக்காவில் ஒரு பிரச்சார பேரணியில் பங்கேற்ற முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறுகையில், அக்டோபர் 7 தாக்குதல் இஸ்ரேல் உளவுத்துறையின் மிகப்பெரிய தோல்வி என்றும், இஸ்ரேல் பாதுகாப்பு படை அமைச்சர் யோவ் காலண்டை அறிவற்றவர் எனும் பொருள் தரும் ஜெர்க் என்ற வார்த்தையை பயன்படுத்தி விமர்சித்திருந்தார். மேலும் ஹிஸ்புல்லா அமைப்பை புத்திசாலி அமைப்பு என்றும் கூறியிருக்கிறார். இந்த கருத்துக்களும் யூத வாக்காளர்களின் எண்ணங்களை மாற்றியிருக்கக்கூடும் என்று கருதப்படுகிறது. ஹிஸ்புல்லா போன்ற திறமையான அமைப்புகளை தன்னால் மட்டுமே சரியாக கையாள முடியும் என்று கூறியிருந்தார். மற்றொரு தனிப்பட்ட உரையாடலில் ஹமாஸின் தாக்குதலை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு எதிர்கொள்வதற்கு தவறிவிட்டார் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். 2020 தேர்தலில் ஜோ பைடன் வெற்றி பெற்றதற்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு வாழ்த்து தெரிவித்திருந்தார். இதனை டொனால்டு ட்ரம்ப் இன்று வரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. பெஞ்சமின் நெத்தன்யாகு மீதான வெறுப்பின் காரணமாகத்தான் போர் குறித்த கலந்துரையாடலில் நெத்தன்யாகுவை தொடர்ச்சியாக டொனால்டு ட்ரம்ப் விமர்சித்து வருவதாக இஸ்ரேல் பத்திரிகைகள் கூறுகின்றன. கடந்த நவம்பர் மாத இறுதியில் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகளை முதற்கட்டமாக ஹமாஸ் விடுவிப்பதாக அறிவித்தது. இந்த அறிவிப்பில் அமெரிக்க குடிமக்கள் இருப்பதை உறுதி செய்யாததற்காக ஜோ பைடனை டொனால்டு ட்ரம்ப் விமர்சித்திருந்தார்.
டொனால்ட் ட்ரம்ப் தனக்கு சொந்தமான ட்ரூத் வலைதளத்தில், யாராவது கவனித்தீர்களா? ஹமாஸ் எல்லா நாட்டு கைதிகளையும் விடுவிக்கிறது, அமெரிக்க பணைய கைதிகளை தவிர. இதற்கு ஒரே ஒரு காரணம்தான் உள்ளது. அமெரிக்க நாட்டையும் அமெரிக்க நாட்டின் தலைவரையும் யாரும் மதிப்பதில்லை. இது வருத்தத்திற்குரியது. இந்த காலம் அமெரிக்காவின் கருப்பு காலம் என்று கடுமையாக விமர்சித்திருந்தார். டொனால்ட் ட்ரம்பின் கருத்திற்கு நேரெதிராக பைடனின் நிர்வாகம் தொடர்ச்சியாக இஸ்ரேலை ஆதரிப்பதில் உறுதியாக இருந்தது. போரின் ஆரம்ப கட்டத்தில் பைடன் இஸ்ரேலுக்கு சென்றது, பணைய கைதிகளின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்தது, இஸ்ரேலுக்கு ஆயுத உதவியை வழங்கியது என பல அழிவு நடவடிக்கைகள் அமெரிக்க யூதர்களை ஈர்த்துள்ளது. அதே நேரம் போருக்கு பிறகு பாலஸ்தீன் அத்தாரிட்டியிடம் காசாவை ஒப்படைக்க வேண்டும் என்று இஸ்ரேலுக்கு அழுத்தத்தை ஜோ பைடன் நிர்வாகம் கொடுத்து வருகிறது. டொனால்ட் ட்ரம்ப் இஸ்லாமிய நாடுகளுக்கு எதிராக சர்ச்சைக்குரிய பல நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் புதிதாக எந்த போரையும் தொடங்கவில்லை. அமெரிக்க படைகள் ஆக்கிரமிப்பு நாடுகளில் இருந்து வெளியேறும் திட்டங்களை விரைவுபடுத்தினார். ஒட்டுமொத்த மக்களிடம் எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பில் ஜோ பைடனின் செல்வாக்கு சரிந்து ட்ரம்பின் செல்வாக்கு உயர்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.